வணக்கம் பாலகீதத்தின் சொந்தங்களே, செல்ல குழந்தைகளே. என் இன்றைய கவிதை என்ற தலைப்பில் என்னால் எழுதப்பட்ட ஒரு புதிய கவிதையை தற்போது உங்களுக்காக வாசிக்கிறேன். மனிதனை தேடுகிறேன். மனிதம் மரண மனிதம் மறைந்து விட்டது, மனிதம் மரணித்து விட்டது, மனுஷனை பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலத்தில் மனிதனை தேடினா என்னாகும், யாரெல்லாம் தேடுறாங்கன்னு பாருங்கள். மனிதனை தேடுகிறேன், மனிதனை தேடுகிறேன் கண்டால் சொல்லுங்கள். மனிதனை தேடுகிறேன் கண்டால் சொல்லுங்கள். கோவிலில் சென்று தெய்வத்திடம் கேட்டேன். கோவிலில் சென்று தெய்வத்திடம் கேட்டேன். மனிதனை தேடுகிறேன் கண்டால் சொல்லுங்கள். தெய்வம் சொன்னது நானும் முயற்சிக்கிறேன். தெய்வம் சொன்னது நானும் முயற்சிக்கிறேன் அவனை காண. பக்தியின் பெயரால் பகல் வேடதாரிகளும் பக்தியின் பெயரால் பகல் வேடதாரிகளும் முயற்சிக்காமல் வெற்றிக்கு வரம் கேட்பவனையும் முயற்சிக்காமல் வெற்றிக்கு வரம் கேட்பவனையும் கூட்டம் கூட்டமாய் தினசரி பார்ப்பதால் கூட்டம் கூட்டமாய் தினசரி பார்ப்பதால் எனக்கும் சொல்வாயோ மனிதனை கண்டால். கூட்டம் கூட்டமாய் தினசரி பார்ப்பதால் எனக்கும் சொல்வாயோ மனிதனை கண்டால். ஏக்கத்துடன் கேட்டான் இறைவனும் என்னிடம். ஏக்கத்துடன் கேட்டான் இறைவனும் என்னிடம். தெரிந்தால் தெரிவிக்கவும் மனித கூட்டமே. மனிதனை தேடுகிறேன் கண்டால் சொல்லுங்கள். கோவிலில் சென்று தெய்வத்திடம் கேட்டேன். வருத்தத்துடன் என்னிடம் தெய்வம் சொன்னது நானும் முயற்சிக்கிறேன் அவனை காண. பக்தியின் பெயரால் பகல் வேடதாரிகளும் முயற்சிக்காமல் வெற்றிக்கு வரம் கேட்பவனையும் கூட்டம் கூட்டமாய் தினசரி பார்ப்பதால் எனக்கும் சொல்வாயோ மனிதனை கண்டால். ஏக்கத்துடன் கேட்டான் இறைவன் என்னிடம். தெரிந்தால் தெரிவிக்கவும் மனித கூட்டமே. தெரிந்தால் தெரிவிக்கவும் மனித கூட்டமே. எப்படி இருக்குது இந்த கவிதை அப்படிங்கக்கூடிய உங்கள் கருத்துக்களை மறக்காமல் நம்ம பாலகீதம் தமிழ் சேனல் எழுதி அனுப்புங்க. இது போல் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது கவிதைகள் எழுதியிருக்கிறேன். அதை பற்றிய விவரங்கள் நம்ம பாலகீதம் தமிழ் சேனலில் கிடைக்கும். என் இன்றைய கவிதை அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் நீங்கள் பார்த்து அதனை அனுபவிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கவிதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பாலகீதம் தமிழின் கவித்தன்றல் பாலகிருஷ்ணன் வண்ணமுத்து. நன்றி, வணக்கம்.